வணக்க நண்பர்களே, tamilauthors.com எழுத்தாளர்கள் கவிஞர்களை பற்றிய விவரங்களை ஆவணப்படுத்தி வருவதோடு நின்றுவிடாது அவ்வப்போது எழுத்தாளர்களை நேர்காணல் கண்டும் வருகிறது. அந்த வகையில் இன்றைய நேர்காணல் பகுதியில் நாம் சந்திக்க இருக்கும் எழுத்தாளர் N.K. Ragunathan. இவருடனான இந்த நேர்காணலுக்குள் நான் போவதற்கு முன் இவரை பற்றி சில குறிப்புகளை நான் சொல்லிவிட்டு நேர்காணலுக்குள் போகலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இவருடைய நிலவிலே பேசுவோம் சிறுகதை தொகுப்பு மூலம் இலங்கையில் பரவலாக மட்டுமல்ல உலகம் முழுக்க பரவலாக பேசப்பட்டவர். தசமங்கலம் சிறுகதை தொகுப்புக்காக இலங்கை சாகித்ய அகாடமி விருது இவருக்கு கிடைத்தது. ஒரு பனஞ்சோலை கிராமத்தின் எழுச்சி என்ற கட்டுரை தொகுப்பை வெளியிட்டவர். இலங்கை முற்போக்கு எழுத்தாளர்களுக்குள் குறிப்பிடத்தக்கவர்களில் இவரும் ஒருவர். அத்தகைய ஒரு எழுத்தாளரை நாம் இப்பொழுது சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முதல்ல இந்த நேர்காணலை உங்களுடைய ஆரம்பகால எழுத்து முயற்சியை பற்றி விடயத்தோடு தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய ஆரம்பகால எழுத்து முயற்சியை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய 20வது வயதிலே நான் எழுதத் தொடங்கிவிட்டேன். சுதந்திரன் பத்திரிகை என்னுடைய ஆக்கங்களை மனப்பூர்வமாக வரவேற்று பிரசுரித்ததனால் தொடர்ந்து சுதந்திரன் பத்திரிகையில் என்னுடைய கதைகளை எழுதி வந்தேன். அதன் பிறகு பல பத்திரிகைகளிலும் என்னுடைய கதைகள் வந்தன. சென்னையிலிருந்து வெளிவந்த பொன்னி என்ற மாதாந்த இதழில் என்னுடைய 2 சிறுகதைகள் அட்டைப்பட கதைகளாக வெளிவந்தன. சென்னையிலிருந்து வெளிவந்த காதல் என்ற பத்திரிகையிலும் நான் அந்த காலத்து இளமை காலத்து எழுச்சிகளை அத்திவாரமாக வைத்து ஒரு கதை எழுதினேன். இலங்கையில் இருந்த பொழுது பத்திரிகைகளாக இருந்தால் என்ன, நண்பர்களாக இருந்தால் என்ன, என்னை அதிக உற்சாகப்படுத்தி அடிக்கடி எழுதச் செய்தார்கள். இங்கு கனடாவுக்கு வந்த பின் அப்படியான சந்தர்ப்பங்கள் குறைவு. எழுத்துக்களை பிரசுரிக்கிறதற்கு தமிழ் பத்திரிகைகளும் குறைவு. என்றாலும் என்னுடைய இலக்கிய ஆர்வம் ஒன்றும் குன்றிவிடவில்லை. தொடர்ந்து எதையாவது எழுதி கொண்டே இருப்பேன்.
ஓகே, நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். ஒரு எழுத்தாளர் என்ற வகையில் உங்களுடைய கொள்கை என்று எதை கருதுகிறீர்கள்?
எழுத்துக்களை வெறுமனையே பொழுதுபோக்குக்காக எழுதுகிற எழுத்தாளர்கள் இன்றும் அதிகமாக இருக்கின்றார்கள். அது உண்மையில் எழுத்தினுடைய அடிப்படைத்தன்மையை வெளிக்கொணராமல் மறைத்து விடுகிறது. எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் எந்த மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எப்போதும் ஏதாவது பிரச்சனைகள், நெருக்கடிகள் இருந்து கொண்டே இருக்கும். அவைகளை தீர்ப்பதற்கு எழுத்தாளன் தன்னுடைய பேனாமுனையை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் நான் ஆரம்ப காலத்தில் எழுதிய ரெண்டொரு கதைகளை விட பிற்காலத்தில் எழுதிய எல்லா கதைகளும் சமுதாயத்தை சீர்திருத்தும் நோக்கத்துக்காகவே எழுதியுள்ளேன்.
நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, நீங்கள் எழுதிய காலகட்டத்தில் ஈழத்து இலக்கிய சூழல் எப்படி இருந்தது?
இலக்கிய சூழல்கள் குடும்ப வரலாறுகளை எழுதி வாசகர்களை வாசித்து பொழுதுபோக்கு இலக்கியமாக தான் அந்த காலத்தில் இருந்தன. அந்த காலத்தில் சென்னையில் ஜீவானந்தம் என்ற ஒரு முற்போக்கு எழுத்தாளர், இடதுசாரி எழுத்தாளர் தாமரை என்ற ஒரு பத்திரிகை தொடங்கி அதில் மக்களுக்கு, குடும்பங்களுக்கு தேவையான விஷயங்களை நிறைய எழுதி வந்தேன். அந்த பத்திரிகை படித்ததன் மூலமாக நானும் எழுத்துலகில் ஒரு முன்னேற்றகரமான போக்கை கொள்ள வேண்டும் என்று கருதி என்னுடைய பேனாவை ஓட்டினேன்.
நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, எழுத்தாளர் நந்தி அதிபராக இருந்தபோது தான் பரமேஸ்வரா கல்லூரியில் முதன் முதலில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அந்த வகையில் எஸ்போ முதல் மாணவனாகவும் நீங்கள் இரண்டாவது மாணவனாகவும் இருந்தீர்கள். அந்த மாணவ பருவ அனுபவங்களை எவ்வாறு எதிர்கொண்டீர்கள்? அந்த காலத்து அது மட்டுமில்லை, அந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த சாதி கொடுமைகள், சாதி வெறியை எதிர்த்து போராட்ட உணர்வை உங்கள் மனதில் விதைத்தன என்று சொல்லலாமா?
பரமேஸ்வரா கல்லூரியில் நந்தி என்பவர் பேராசிரியராக இருந்தாரே ஒழிய அதிபராக இருக்கவில்லை. அதிபராக இருந்தவர் சென்னையில் படிக்கும்போது அங்கே உள்ள இடதுசாரி இயக்கங்களுடன் இணைந்து பணியாற்றி வந்தமையால் பெரசரா கல்லூரியிலையும் முதன் முதலாக எஸ்போவை, அதாவது தாழ்த்தப்பட்ட சாதியைச் சேர்ந்தவர்களாகிய எஸ்போவையும் என்.கே. Ragunathan ஐயும் அந்த கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தார். அந்த பெருமை, அந்த பெயரை மறந்துவிட்டேன், அந்த அதிபருக்கே உரியதாகும்.
நன்றி ஐயா. 1975ஆம் ஆண்டுக்கு பின் சீனாவில் நடைபெற்ற கலாச்சார புரட்சியின் தாக்கம் இலங்கை விமர்சனத்துறையிலும் படைப்பிலக்கிய துறையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இக்கால கலாச்சார புரட்சியை அக்காலத்து குறிப்பிடத்தக்க எழுத்தாளர் என்ற வகையில் நீங்கள் எவ்வாறு பார்த்தீர்கள்? புரட்சிக்கு பெரும் வரவேற்பு காணப்பட்டதா?
நிச்சயமாக அக்காலத்தில் தான் சிறுபான்மை மக்களிடையே ஆலய பிரவேச போராட்டம் வலுப்பெற்று நடைபெற்றது. மாவட்டபுரத்தில் மாவட்ட கோயிலை சகல மக்களுக்கு திறந்து விடும்படி அக்காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது சீனாவை அடிப்படையாக கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டது. அப்போராட்டத்தில் மொஸ்கோவை தலைமையாக கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றி தோழர் எம்ஜி சுப்பிரமணியம் அவர்களிடம் ஒரு நாள் வந்து கோயிலை வணங்கிவிட்டு சென்றதோடு அவர்களுடைய போராட்டம் நிறைவு பெற்றது. நான் தொடர்ந்து இந்த சீன கம்யூனிஸ்ட் தோழர்கள் போராட்டத்தை நடத்தினதினால் அது அந்த வருஷம் போராட்டம் கோயில் திறந்துவிடப்படவில்லை ஆயினும் அடுத்த ஆண்டு சகல மக்களுக்குமாக திறந்துவிடப்பட்டது.
ஓகே, நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, உங்களுடைய சமகால எழுத்தாளர் நண்பர்கள் பற்றி குறிப்பிடுங்கள்.
சமகால எழுத்தாளர்களை பற்றி கனடாவிலிருந்து நான் அதிகமாக எதுவும் சொல்ல முடியாது. இலங்கையில் இருந்திருந்தால் சொல்லக்கூடும். என்றாலும் இலக்கியத்துறையில் அது மொஸ்கோ பிரிவினராக இருந்தாலும் சரி, சீன பிரிவினராக இருந்தாலும் சரி, இலக்கியத்துறையில் பெரும் எழுச்சியும் மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளன. அதை நான் இங்கே முக்கியமாக குறிப்பிட விரும்புகிறேன்.
அடுத்த கேள்வி ஐயா, கவிஞர் பசுபதியின் புதிய உலகம் என்ற கவிதை தொகுப்புக்கு கவிதைகளை சேகரித்து தொகுத்து கொடுத்திருக்கிறீர்கள். அந்த நட்பு பற்றியும் அவருடனான அந்த நட்பு பற்றியும் அவர் தொகுப்பு முயற்சியை பற்றியும் குறிப்பிடுங்கள்.
அவர் என்னுடைய பிறந்த கிராமத்தைச் சேர்ந்தவர். அது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய இளம் வயதில் என்னுடைய தங்கையை காதலித்து திருமணம் செய்தவர். அவர் புற்றுநோயால் பீடிக்கப்பட்டு இறக்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, என்னுடைய கவிதைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று. அவர் இறந்து சில நாட்களுக்குள்ளேயே, நான் அப்போது கொழும்பில் பணிபுரிந்திருந்ததால் சில நாட்களுக்குள்ளேயே அவருடைய கவிதைகளை தொகுத்து அச்சிட்டு புது உலகம் என்ற தலைப்பில் வெளியிட்டு அவருடைய இறந்த 31ஆம் நாள் அன்று இந்த நூல் ஊரில் வெளியிடப்பட்டது.
நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, ஒரு காலத்தில் குறிப்பிட்ட சில எழுத்தாளர்கள் நீங்கள் உட்பட முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டீர்கள். அப்போதைய உங்களின் மனநிலை எத்தகையது?
முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஒரு பிற்காலத்தில் மொஸ்கோவினுடைய கொள்கைகளை தாங்கி வெளிவந்து கொண்டிருந்தது. அதனாலே எழுத்தாளர்கள் பலர், அதாவது இந்த சமுதாய விடுதலைக்கு நிச்சயமான புரட்சி ஒன்று